அத்தியாயம் அறுபத்தி இரண்டு. இளஞ்செழியன் மதிப்பு. போன அத்தியாயத்துல கரிகாலன் நாங்கூர்வேல் இருங்கோவேலால விஷம் வச்சு கொல்லப்பட்டாருன்றதையும், அப்படி கொல்லப்பட்டவரோட பங்காளியான அல்லியோட தந்தைதான் அடுத்த நாங்கூர்வேலுன்றத விளக்கி சொல்றதையும், பூவழகி இளஞ்செழியன் வருகைக்காக காத்திருக்கிறதையும் பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ இளஞ்செழியனை சுத்தி என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். இளஞ்செழியனும் ஹிப்பலாசும் கொள்ளைத்தலைவன் கிட்ட சிறைப்பட்டு மூன்று நாட்கள் ஆகியிருந்தது. அந்த மூணு நாளும் இளஞ்செழியன் கொள்ளைத்தலைவன் கிட்ட இருந்து தப்பிக்க பல முயற்சிகள் செஞ்சும் எதுவுமே பயன் தரல. ஆனாலும் அவன் கடவுள் மேல இருந்த பற்றுதலையோ சுய முயற்சியையோ விடாம தொடர்ந்து போராடிக்கிட்டே இருந்தான். மூணாவது நாள் அந்த அடிமை கப்பல்ல பயணம் செஞ்சுக்கிட்டே ஒரு ஆழ்ந்த யோசனைக்கு போனா இளஞ்செழியன். கொள்ளைத்தலைவனோட கப்பல் பெருசாவும் ஒரு பக்கத்துல சுமார் முப்பது துடுப்புகள் கொண்டதாவும் இருந்ததால கொள்ளைக்காரர்களுக்கு மட்டும் இல்லாம அடிமை கப்பல்ல இருந்து பிடிபட்டவங்களுக்கும் இடம் தாராளமா இருந்தது. அவங்கவங்க உக்காந்த இடத்திலேயே அவங்கள பிணைச்சி போடுறதுக்கு ஏத்த இரும்பு வளையங்களும் சங்கிலிகளும் கொண்ட தலைகள் ஏற்கனவே அந்த கப்பல்ல அமைக்கப்பட்டு இருந்ததை கவனிச்ச இளஞ்செழியன் அந்த கப்பல் கிரேக்கர்களோட கப்பலா இருக்கணும்ன்ற முடிவுக்கு வந்தான். கொள்ளைக்காரர்கள் கிரேக்கர்கள் கிட்ட இருந்து இந்த கப்பலை கைப்பற்றி இருக்கணும்னும், அப்படின்னா அந்த கப்பல் யவனர்கள் இருக்கிற இடத்துக்கு போக முடியாதுன்னும் முடிவுக்கு வந்த இளஞ்செழியன், யவனர்கள் இருக்கும் இடங்களுக்கு போகவில்லை என்றால் மரக்கலம் எதற்காக வடமேற்கு திசையில் ஓடுகிறது? கொள்ளைக்காரனை பார்த்தால் அராபியனாகத் தெரிகிறது. ஒருவேளை இன்னும் மூன்று நாள் பயணத்துக்குப் பிறகு திசையை திருப்பிக் கொள்வானோன்னு தனக்குத்தானே கேட்டுக்கிட்டு இருந்தான். அது தவிர கொள்ளைத்தலைவன் தன்னை பிடிச்சதும் தன் பேரை கேட்டதும் தன்னால இருபதாயிரம் பொற்காசு கிடைக்கும்னு சொன்னதும் தன்னை சிறைப்பிடிச்சதுக்கு அப்புறமும் தனக்கு மட்டும் ஓரளவு சுதந்திரம் கொடுத்திருந்ததையும் பார்த்து அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு தெரியாம குழம்பிக்கிட்டு இருந்தான். என்னதான் சுதந்திரம் ஓரளவுக்கு இருந்தாலும் அடிமைகளோட ஒரு அடிமையா உக்காந்திருந்த இளஞ்செழியனை நோக்கி மரக்கலத்தோட கீழ்ப்பகுதியில இருந்து வந்த ஹிப்பலாஸ் அப்பாடான்னு பெருமூச்சு விட்டுக்கிட்டே அவன் பக்கத்துல உக்காந்தான். ஹிப்பலாஸ் வரத பார்த்த இளஞ்செழியன் அந்த மூணு நாளும் அவனுக்கு ஏற்பட்ட துர்பாக்கியமான நிலைமையை நினைச்சு கவலைப்பட்டான். இளஞ்செழியன் ஒருத்தனை தவிர அடிமை கப்பல்ல இருந்து பிடிபட்ட மத்த எல்லாருக்குமே பலவிதமான வேலைகளை கொடுத்திருந்த கொள்ளைத் தலைவன் அவங்க எல்லாரையும் கடுமையா வேலை வாங்கினான். அதுவும் ஹிப்பலாஸோட உயரத்தையும் உடல் உறுதியையும் பார்த்து அவனுக்கு துடுப்பு தள்ளுற வேலை கொடுத்திருந்ததுனால அவனோட வலிமையான கைகள் கூட அந்த மூணு நாளும் துடுப்பு தள்ளி சோர்வடைஞ்சு இருந்தது. அதிகமான சோர்வு ஏற்பட்டதுனால மயக்கமான ஹிப்பலாஸ்க்கு ரெண்டு முறை முகத்துல தண்ணி தெளிச்சும் அது பயன் தராததால அவன் ஓய்வு எடுக்க அனுமதி கிடைச்சது.
அப்படி முழுசா வலு இழந்து தளத்துக்கு வந்த ஹிப்பலாஸ் அசதி பெருமூச்சு விட்டுக்கிட்டே இளஞ்செழியனுக்கு முன்னாடி படுத்தான். அப்படி அவன் படுத்ததை கூட கவனிக்காம ஏதோ யோசனையில மூழ்கி இருந்த இளஞ்செழியனை பார்த்து, என்ன யோசிக்கிறீர்கள்னு கொஞ்சம் எரிச்சலோட கேட்டான் ஹிப்பலாஸ். இந்த மரக்கலத்தையும் இது போகும் திசையையும் பற்றி நினைத்துக் கொண்டிருக்கிறேன் ஹிப்பலாஸ்ன்னு சொன்னா இளஞ்செழியன். இதில் நினைப்பதற்கு என்ன இருக்கிறது படைத்தலைவரேன்னு திரும்ப கேட்டான் ஹிப்பலாஸ். ஹிப்பலாஸ் கேட்டதை பார்த்து சிரிச்சான் இளஞ்செழியன். அவன் சிரிக்கிறத பார்த்து எதுவும் புரியாம, நகைப்பதற்கு என்ன இருக்கிறது படைத்தலைவரேன்னு கொஞ்சம் கோவமா கேட்டான் ஹிப்பலாஸ். நீ அழைக்கும் முறையில் இருக்கிறது ஹிப்பலாஸ். நான் அழைக்கும் முறையில் தவறென்ன இருக்கிறது? என்னை படைத்தலைவரே என்று அழைக்கிறாயே, படை எங்கே இருக்கிறதுன்னு கேட்டு திரும்பவும் சிரிச்சான் இளஞ்செழியன். அதை கேட்டு எழுந்து உக்காந்துகிட்டு இளஞ்செழியனை பார்த்து, ஹிப்பலாஸ் என்று ஒருவன் இன்னும் இருக்கிறான் பிரபுன்னு சொன்னா ஹிப்பலாஸ். அதுக்கு இளஞ்செழியன், தனி மரம் தோப்பாகுமா ஹிப்பலாஸ்? தனி மனிதன் படையாக முடியுமான்னு கேட்டான். ஹிப்பலாஸ் தன்னை சுத்தி இருந்த கடலை பார்த்து, பிரபு, இதோ இந்த அகண்ட நீர்ப்பரப்பின் சாட்சியாக சொல்கிறேன். ஹிப்பலாஸ் ஒருவன் இருக்கும் வரையில் நீங்கள் படைத்தலைவர்தான். தவிர நான் தமிழகம் திரும்பினாலும் திரும்பாவிட்டாலும் நீங்கள் தமிழகம் திரும்புவது நிச்சயம். மீண்டும் நமது படைகளுக்கு தலைவராவதும் நிச்சயம்னு சொன்னான். ஹிப்பலாஸ் சொன்னதை கேட்டு லேசா சந்தோஷப்பட்ட இளஞ்செழியன், ஹிப்பலாஸ், இதென்ன ஊகமா அல்லது விதியில் கிரேக்கர்களுக்கு உள்ள நம்பிக்கையான்னு கேட்டான். ஊகமும் இல்லை, விதியில் உள்ள நம்பிக்கையும் இல்லை, நான் அறிந்த உண்மைன்னு சொன்னா ஹிப்பலாஸ். எப்படி அறிந்தாய் இந்த உண்மையை ஹிப்பலாஸ்? யாரிடமிருந்து அறிந்தாய்? இந்த மரக்கலத்தில் உனக்கு செய்தி சொல்பவர் யார்னு கேட்டுட்டு நாலா பக்கமும் பார்த்தான் இளஞ்செழியன். கப்பலோட ரெண்டு முகப்புலையும் பக்க பலகைகள்லையும் ஆயுதங்களை ஏந்திக்கிட்டு கொள்ளைக்காரர்கள் நின்னுகிட்டு இருந்தாங்க. அவங்கள சில பேர் அடிமைகள் இப்படி அப்படி நடந்தாலோ கூட்டமா நின்னு பேசினாலோ அவங்கள அடக்கிறதுக்காக சாட்டைகளை கையில வச்சுக்கிட்டு இப்படியும் அப்படியும் நடந்துகிட்டு இருந்தாங்க. அந்த சாட்டை அடிக்கு பயந்து அடிமைகள் எல்லாரும் தனித்தனியா தங்களோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களை எல்லாம் பார்த்து இங்க யார் ஹிப்பலாஸ்க்கு செய்தி சொல்லி இருப்பாங்கன்னு குழம்பி இருந்த இளஞ்செழியனை பார்த்து, இப்பொழுது எதையும் கேட்காதீர்கள், இரவில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு தளத்தோட பலகையில மல்லாந்து படுத்தான் ஹிப்பலாஸ். அவன் படுத்ததும் இளஞ்செழியன் எழுந்து கப்பலோட ஒரு முகப்புக்கு வந்து கடல் அலைகளையும் வானத்தையும் பார்த்துக்கிட்டு நின்னான். அப்ப மாலை வேளை மறைஞ்சு இரவு வேளை தொடங்குற சமயம்ன்றதுனால கொள்ளைக்காரர்கள் கப்பலோட முக்கியமான பகுதிகள்ல எல்லாம் பந்தங்களை ஏத்தி வச்சாங்க. இயற்கை அழக பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்த இளஞ்செழியன் நள்ளிரவுக்காக காத்திருந்தான்.
இரவில் ஹிப்பலாஸ் எதை சொல்லப் போகிறான், என்ன அப்பேற்பட்ட உண்மையை தெரிந்து கொண்டு விட்டான் தனக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருந்த இளஞ்செழியனுக்கு ஒரு கொள்ளைக்காரன் மரத்தட்டுல கொஞ்சம் சாப்பாட்டையும் மான் இறைச்சியையும் கொண்டு வந்து வச்சான். அதை சாப்பிட்டுட்டு தட்டையும் கழுவி அந்த கொள்ளைக்காரன் கிட்ட தந்த இளஞ்செழியன் மத்தவங்கள கொள்ளைக்காரர்கள் நடத்துற முறையையும் பார்த்தான். மத்தவங்களுக்கு மரத்தட்டுல சாப்பாடோட சேர்த்து சரியா வேகாத இறைச்சிய அலட்சியமா வச்சுட்டு போனாங்க கொள்ளைக்காரர்கள். மத்த அடிமைகள் பசி காரணமா வேற வழி இல்லாம அதையும் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. அத பார்த்து எனக்கு மட்டும் ஏன் இப்படி தனி மரியாதை நீ யோசிச்சான் இளஞ்செழியன். நள்ளிரவும் வந்தது. பல கேள்விகளுக்கு பதில் தெரியாம குழம்பி இருந்த இளஞ்செழியன் ஹிப்பலாஸ் வரும் நேரமாகிவிட்டதுன்னு உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட்டான். அப்படியே சுத்தி முத்தி பார்த்த இளஞ்செழியன் அடிமைகள் எல்லாரும் தூங்கிட்டதையும் காவலர்கள் கூட அவங்க அவங்க இடத்துலயே சாஞ்சி தூங்கிட்டதையும் கவனிச்சு கப்பலோட பக்கப்பலகையில சாஞ்சிக்கிட்டு ஹிப்பலாஸ்காக காத்திருந்தான். கொஞ்ச நேரத்திலேயே யாருக்கும் தெரியாம சத்தம் இல்லாம அங்க வந்த ஹிப்பலாஸ் இளஞ்செழியன் பக்கத்துல நின்னுக்கிட்டு, பிரபு, திரும்பி கடலை குனிந்து பாருங்கள்னு சொன்னான். அந்த எச்சரிக்கைய புரிஞ்சுகிட்ட இளஞ்செழியன் ஹிப்பலாஸ் சொன்ன மாதிரியே கடல் பக்கமா திரும்பி பலகையில தன்னோட மார்பை அழுத்திக்கிட்டு கடல் தண்ணியை நோக்கி குனிஞ்சு நின்னான். ஹிப்பலாசும் இளஞ்செழியன் பக்கத்துல குனிஞ்சு நின்னுக்கிட்டு, பிரபு, எனக்கு நள்ளிரவு வரை துடுப்பு தள்ளும் பணி இருப்பது தங்களுக்கு தெரியுமல்லவான்னு கேட்டான். தெரியும் ஹிப்பலாஸ்ன்னு சொன்னா இளஞ்செழியன். நேற்று பணியை முடித்துக்கொண்டு திரும்பினேன். வரும்பொழுது மரக்கலத் தலைவன் அறையில் இருவர் பேசும் சப்தம் கேட்டது. ஒட்டு கேட்டாயா? ஆமாம். என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள்? உங்களால் இருபதாயிரம் பொற்காசுகள் தமிழ்நாட்டில்தான் கிடைக்கும் என்று கொள்ளைத் தலைவன் கூறினான். ஆனால் மற்றவன் ஒப்பவில்லை. யவனர்கள் அதைவிட அதிக பணம் கொடுப்பார்கள் என்றான் மற்றவன். அந்த மற்றவன் யார்னு கேட்டான் இளஞ்செழியன். இந்த மரக்கலத்தின் உபதலைவன் சொன்னா ஹிப்பலாஸ். அதற்கு தலைவன் என்ன சொன்னான் கேட்டான் இளஞ்செழியன். இவனை யவனர்கள் கால் காசுக்கு மதிக்க மாட்டார்கள். மிஞ்சி போய் நாமும் இவன் மதிப்பை உயர்த்தி சொன்னால் ஐம்பது பொற்காசுகள் தான் கிடைக்கும் என்றான் கொள்ளைத் தலைவன் சொன்னா ஹிப்பலாஸ். அவ்வளவுதானா என் மதிப்பு வெளிநாட்டில் கேட்டான் இளஞ்செழியன். அப்படித்தான் கொள்ளைத் தலைவன் அபிப்பிராயப்படுகிறான் சொன்னா ஹிப்பலாஸ். அதை கேட்டு லேசா சிரிச்சான் இளஞ்செழியன். உடனே அவனோட சிரிப்ப குலைக்கிற மாதிரியும் அவனோட கோவத்தை உச்சத்துக்கு கொண்டு போகிற மாதிரியுமான விஷயத்த அடுத்து சொன்னான் ஹிப்பலாஸ். அதை கேட்டு கோவத்தாலையும் பிரமிப்பாலையும் நில கொலைஞ்சு போன இளஞ்செழியன், இது உண்மையா? அப்படியா சொன்னான் கொள்ளைத் தலைவன்? அப்படியானால் தமிழகத்தின் ஆபத்து அதிகரிக்கிறதேன்னு சொல்லி ஹிப்பலாச கவலையா பார்த்தான். இளஞ்செழியன் கோவப்படுற மாதிரி ஹிப்பலாஸ் அப்படி என்ன சொல்லி இருப்பான்றத அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம்.